இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் செம சூப்பரான டேஸ்ட்டில் இறால் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். Welcome to Athira Junction. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு அடிகனத்த கடாய் நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வாசனைக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை கீரி இல்லாட்டி ரெண்டு துண்டாக கிள்ளி போட்டுருங்க. இப்போ வாசனைக்காக கொஞ்சம் போல் புதினா இலைகளை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த இறாலோட வாசனை ரொம்ப இருக்காது. இப்போது 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 ஃபுல் கை அளவுக்கு சின்ன வெங்காயம் அதில் சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கி விடுங்க. இது ஓரளவு நல்லா வதங்கி வரும்போது நம்ம இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்ல ஜீரண சக்தியை நம்மளுக்கு கொடுக்கும் மற்றும் நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். இதுவும் நல்லா வதங்கின உடனே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 4 எடுத்து 4ஆக வெட்டி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி நல்லா வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு தூளுப்பு சேர்த்துருக்கேங்க. இந்த பொருட்கள் எல்லாம் பாதி அளவுக்கு வதங்கினா போதுங்க. ஏன்னா நம்ம இதை எல்லாமே ஆற வச்சு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு திரும்பவும் மசால் வாடை ஃபுல்லாக போகிற அளவுக்கு கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சாச்சு. இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இந்த கலவையோட 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து சீரக பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தூளுப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம கொஞ்சம் தூளுப்பு சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம மீடியம் ஃப்ளேம் இல்லாட்டி சிம்மில் போட்டுக்கலாம். 1/2 கிலோ அளவுக்கு இறாலை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த கொதிக்கிற மசாலாவில் சேர்த்துருங்க. இறால் வந்து நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து கொதித்து வரட்டும். ஆக்சுவலாக இறால் வந்து சீக்கிரமாகவே நம்மளுக்கு வெந்துடும். இருந்தாலும் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா கொதித்து வத்தி வரும்போது நம்மளுக்கு இந்த இறால் மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலைகளை தூவிக்கலாம். தூவி நல்லா கிளறி விட்டுட்டு மீண்டும் ஒரு முறை நீங்கள் உப்பு தேவைன்னா சரி பார்த்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், செம சூப்பரான ரிச்சான டேஸ்ட்டில் இறால் மசால் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அவசியம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த லிங்கை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த இறால் மசால் உங்களுக்கு சாதம் மற்றும் இட்லி, சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட செம டேஸ்ட்டாக இருக்குங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.